வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு. அக்னி சிறகுகளின் நாயகன், விண்வெளியின் ஆசான், நாடோடி தீவிலிருந்து பிறந்தவன், இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தவர் யார் என்று தெரியும். இளைஞர்களின் கனவு நாயகன், இளைஞர்களை மாணவர்களை வருங்காலத்திற்காக கனவு காண சொன்னவர் அவர்தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். இப்பொழுது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் திறமையை பற்றியும் அவரின் புகழை பற்றியும் அவரை பற்றியும் எழில் இலக்கிய பேரவையின் கவிதை பொழில் நிகழ்விற்கு கவிதை வழங்க இருக்கின்றார் பேராசிரியரும் முனைவருமான பாக்கிய லட்சுமி அவர்கள். இவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். மாணவர்களுக்கு நல்ல கருத்துக்களை வழங்கி சிறப்புமிக்க கருத்துக்களால் மாணவர்களுக்கு ஏணிப்படியாக இருக்கின்றார். வாருங்கள், நாம் எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்விற்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு உங்களுக்காக.
வணக்கம். இந்தியாவின் குடியரசுத் தலைவர், இளைஞர்களின் கனவு வேந்தன், ஏவுகணை நாயகன் ஐயா அப்துல் கலாம் அவர்களை பற்றி உங்களோடு பேசுவதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். நான் முனைவர் பாக்கியலட்சுமி. அப்துல் கலாம். படகோட்டி மகன் கண்ட கனவு பயமோட்டி குடியரசுத் தலைவராக்கியது. வான்வெளி நுழைய கண்ட கனவு வான்விரிந்து ஏவுகணை நாயகனாக்கியது. உயரம் என்பது பறப்பது அன்று, மனித உள்ளங்களில் நுழைந்து சிறப்பது என்றார். தீவில் பிறந்தது பிழையாக கருதவில்லை, தீயில் சாகாமல் பசியகல உழைத்தார். தீவில் பிறந்தது பிழையாக கருதவில்லை, தீயில் சாகாமல் பசியகல உழைத்தார். விஞ்ஞானம் கற்று விந்தையாய் மாறிய கலாம் மெய்ஞானம் போற்றி சிந்தை வென்றார். விஞ்ஞானம் கற்று விந்தையாய் மாறிய கலாம் மெய்ஞானம் போற்றி சிந்தை வென்றார். நேர்மை ஏந்திய இளையவன் புத்தி கூர்மை தாங்கிய விஞ்ஞான வேந்தன். நேர்மை ஏந்திய இளையவன் புத்தி கூர்மை தாங்கிய விஞ்ஞான வேந்தன். எண்ணமும் எழுத்தும் செஞ்சுடராகி ஒளிர மனதிற்பம் கண்டிட கனவுகான் என்றீரே. எண்ணமும் எழுத்தும் செஞ்சுடராகி ஒளிர மனதிற்பம் கண்டிட கனவுகான் என்றீரே.
இளஞ்சிறார்கள் எண்ணம் கற்றலை தனதாக்கிட உள்ளூர் நாயகன் விருதுக்கு ஏற்றவர் நீரே. இளஞ்சிறார்கள் எண்ணம் கற்றலை தனதாக்கிட உள்ளூர் நாயகன் விருதுக்கு ஏற்றவன் நீரே. இந்தியா இருபது எனும் ஒரு வரலாறு படைத்திட துடித்தாய். இளைஞர்கள் கண்களில் உன் கனவுகள் கொடுத்தாய். இந்தியா இருபது எனும் ஒரு வரலாறு படைத்திட துடித்தாய். இளைஞர்கள் கண்களில் உன் கனவுகள் கொடுத்தாய். விடியலுக்கான தூங்க விடாத கனவு பயணம், விந்தையான வெற்றிக்கனி பறிக்கும் நெடும்பயணம். விடியலுக்கான தூங்க விடாத பயணம், விந்தையான வெற்றிக்கனி பறிக்கும் நெடும்பயணம். நுண்ணறிவு உலகப் பரப்பை மாற்றிடும் என்றால் உன் கல்வி வழிகாட்டும். நுண்ணறிவு உலகப் பரப்பை மாற்றிடும் என்றால் உன் கல்வி வழிகாட்டும். கடைக்கோடியும் புன்னகை பூக்க காணும் ஒரு கனவு வேண்டும் என்றார். கடைக்கோடியும் புன்னகை பூக்க காணும் ஒரு கனவு வேண்டும் என்றார். தூக்கத்தில் வருவது கனவல்ல, தூங்காமல் செய்வது கனவென்றார். தூக்கத்தில் வருவது கனவல்ல, தூங்காமல் செய்வது கனவென்றார். வான் நோக்கி வாழும் எங்கள் கலாமே, வான் நோக்கி வாழும் எங்கள் கலாமே, உமக்கே என்றும் சலாமே. வான் நோக்கி வாழும் எங்கள் கலாமே, உமக்கே என்றும் சலாமே. வணக்கம், நன்றி.